Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேனல் போர்டு ஸ்டார்டரில் பயன்படுத்தக்கூடிய mini Rellay, இந்த மினி ரிலேவுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்கறது, அதிகப்படியான ஒயர்ஸ் இருக்குன்ட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த ஒயர்ஸ் எல்லாமே சுலபமான முறையில் உங்களால் கனெக்ஷன் கொடுக்க முடியும். இதோட பேசிக் பிரின்சிபலை உங்களால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ற பட்சத்தில் இந்த mini Rellay வந்துட்டு பார்த்திங்கன்னா டூ பேஸ் மற்றும் த்ரீ பேஸ் வேலை செய்கிறதுல இந்த மினி ரிலேவோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. ஸோ இதுதான் ப்ரீவென்டரை வந்துட்டு க கண்ட்ரோல் பண்ணக்கூடியதும் கூட. ஸோ இதுக்கான ஒயரிங் கனெக்ஷனை எப்படி கொடுக்குறது அப்படின்றத பார்த்துருவோம். இதில் ரெண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி கொடுக்க முடியும். இந்த வீடியோவில் முதல் முறையை பயன்படுத்தி எப்படி கொடுக்குறது அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இந்த மினி ரிலேவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் எட்டு டெர்மினல்ஸ் இருக்கும். லெஃப்ட்டில் நாலு, ரைட்டில் நாலு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், லெஃப்ட்டில் நாலு டெர்மினல்ஸ் இருக்குது, ரைட்டில் நாலு டெர்மினல்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு எது இதுக்கான இன்புட் அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது இந்த நாப் செட்டை பார்க்கும்போது எல்லா நாப்புமே ஒரே வாட்டத்தில் திரும்பி இருக்கும். இந்த ஒரு நாப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் திரும்பி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே பட்ட பட்டையாக தெரியும். இந்த மேல் நாப்பு ரெண்டு மட்டும் வாலாக தெரியும். இந்த வியூவில் பாருங்கள், இப்படி வாலாக தெரியக்கூடிய நாப் செட்டு தான் இந்த டுவெல் வோல்ட் மினி ரிலேவுக்கான பவர் இன்புட்டு. அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியது ஒன்றும் ரைட் சைடில் இருக்கக்கூடியது ஒன்றும் மினி ரிலேவுக்கான பவர் இன்புட். இது எங்கேருந்து பவர் இன்புட்டை கொடுக்குறதுனா இந்த சீக்கர் ரிலேவுக்கு கொடுக்கக்கூடிய பவர் இன்புட்டிலேருந்து தான் இந்த மினி ரிலேவுக்கும் கொடுக்குறோம். இது எப்போ ஆன் ஆகுதோ அப்போ தான் இதுவும் ஆன் ஆகும்.
நண்பா, அந்த மினி ரிலேவை பற்றின தகவலை உங்களுக்கு லைவாக கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக சர்க்யூட் டயக்ராமாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு டெர்மினலில் தெரியக்கூடிய பின்னை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது, அடுத்தது ஒன்று மட்டும் வாலாக இருக்குது. அந்த வாலாக இருக்கக்கூடிய பின்னுக்கு தான், அதாவது மற்ற பின்னை காட்டிலும் ரெண்டு பின்னு மட்டும் வித்தியாசப்பட்டு இருக்கும். ஸோ அந்த பின்னுக்கு தான் நம்ம சீக்கோ ரிலேக்கு கொடுக்கக்கூடிய டுவெல் வோல்ட் பவர் டிசி இன்புட்டை இதுக்கு கொடுக்குறோம். ஸோ இதுக்கு பவர் கொடுக்குறன்ற பட்சத்தில் என்ன நடக்குதுன்றதையும் பார்ப்போம்.
நண்பா, இப்போ இந்த மினி ரிலேவுக்கான கனெக்ஷன் சர்க்யூட் டயக்ராமை ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு twelve volt D C power input கொடுக்கணும். இது எங்கே கொடுக்கணும்னா மற்ற பின்களை காட்டிலுமே வித்தியாசப்பட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பின்ஸ் இப்படி தான் இருக்கும் வாலாம். இதில் நீங்கள் பவர் கொடுக்குறீங்க. இந்த பவர் இதுக்கான சோர்ஸ் எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா இபி பவர்லேருந்து வரக்கூடிய இன்புட் ஆர்ஒய்பின்னு சொல்லக்கூடிய பி பேஸ், வராத பேஸ் தான் கட் ஆஃப் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கட் ஆஃப் பேஸ்லேருந்து டுவெல் வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மருக்கு கொடுத்து அதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட் பவரை சீக்கோ ரிலேவுக்கும் நீங்கள் மினி ரிலேவுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் த்ரீ பேஸ்ன்ற நேரத்தில் இந்த mini Rellay வேலை செய்யும். டூ பேஸ்ன்ற நேரத்தில் பவர் வராது. ஸோ டிரான்ஸ்ஃபார்மரும் வேலை செய்யாது, இந்த மினி ரிலேவும் வேலை செய்யாது.
இதுக்கான பின் பார்த்தீங்கன்னா காமன், இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பின் காமன். இதில் வந்துட்டு லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கோங்க. இதோட கனெக்ஷனை போய்ட்டு இப்படி கிராசிங்கில் கொடுக்கக்கூடாது. இப்போ இதுக்கான power L one L two அப்படின்றத எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடில் வந்துட்டு எல் ஒன்று கொடுத்துருங்க. இது வந்துட்டு இபி டெர்மினல்லேருந்து வரக்கூடிய பவர், அதாவது பேனல் போர்டு ஸ்டார்டரில் இன்புட்டாக கொடுக்கக்கூடிய பவரை வந்துட்டு இங்கே கொடுக்கணும். அதே போல் எல் டூ இங்கே கொடுத்துட்றீங்க. இப்போ காமனுக்கான ரெண்டு பின்னும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நார்மலி ஓப்பன் சொல்லக்கூடிய என்ஓ அப்படின்ற பின்னில் இதில் வந்துட்டு ஒய், அதாவது பிரிவென்ட்லேருந்து வரக்கூடிய ஒய்யை கொண்டு வந்துட்டு இங்கே ஒய் அப்படின்ற பேஸ்க்கு, அதாவது எல் டூ அப்படின்ற பேஸ்க்கு கொடுத்துருங்க. அதே போல் பிரிவென்டரில் ஆர் பேஸ் அதை வந்துட்டு கொண்டு வந்துட்டு எல் ஒன்னில் கொடுத்துருங்க. அதாவது நார்மலி ஓப்பனில் இங்கே டயக்ராமுக்கு நேராக கொடுத்துருக்கேன் இல்லையா, அதே போல் கொடுத்துருங்க. இப்போ த்ரீ பேஸ்ன்ற நேரத்தில் பவர் வருது அப்படின்னா நார்மலி க்ளோஸ்டாக இருக்கக்கூடியது வந்துட்டு ஓப்பனாக மாறிடும், நார்மலி ஓப்பனாக இருக்கக்கூடியது க்ளோஸ்டாக மாறிடும். அதாவது இந்த காமன் கூட இந்த லிங்க்கு கனெக்ட் ஆகிடும், இந்த பின்னும் இந்த பின்னும் கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் இங்கேருந்து போகக்கூடிய ஆர்பிஎஸ்க்கான பவர் இந்த ஆர்பிஎஸ்க்கு மாறும். இப்போ வந்துட்டு இதுக்கான பவர் மொதல் வராமல் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகக்கூடிய பவர் இதுக்கு மாறும். அதே போல் ஒய்பிஎஸ்க்கான பவர் இங்கேருந்து இதுக்கு மாறும். இப்போ மாறுதுன்ற பட்சத்தில் ஆர்பிஎஸ்க்கும் பவர் போகுது, ஒய்பிஎஸ்க்கும் பவர் போகுது. வெறும் ப்ரிவென்டர் கூட கனெக்ட் ஆகிருந்தால் பவர் போகாது. இப்போ இந்த காமன் வந்துட்டு நார்மலி ஓப்பன் கூட கனெக்ட் ஆகிறதுனால இங்கேருந்த பவர் இதுக்கு மாறுது. அதாவது ஆர்பிஎஸ் ஒய்பிஎஸ் போகுது. ஆல்ரெடி பிபிஎஸ் வந்துட்டு நமக்கு ப்ரிவென்டருக்கு போய்கிட்டே இருக்குது. இப்போ த்ரீ பேஸ்ன்ற போது இப்படி போகிறதுனால ஆர் ஒய் அடுத்தது ப்ரிவென்டருக்கு டைரெக்டாகவே பவர் போகுது. இப்போ மூணு பேஸும் சேர்றதுனால த்ரீ பேஸாக மெஷர் பண்ணிவிட்டு ப்ரிவென்டர் வந்துட்டு அதுக்கான பவர் அவுட்புட்டை கொடுக்கும். இதே த்ரீ பேஸாக இல்லைன்ற பட்சத்தில் இந்த காமன் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலி க்ளோஸ்டு கூட தான் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். நார்மலி க்ளோஸ்டு கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால இது வந்துட்டு செகண்டரி கான்டாக்ட், இது வந்துட்டு கனெக்ஷன் மெத்தடு ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன். இங்கேருந்து போகக்கூடிய எல் டூக்கான பவர் செகண்டரி கான்டாக்டில் இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயிலுக்கு ஒரு எண்டுக்கு போய்கிட்டு இருக்கும். இன்னொரு எண்டு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டைமரை பொறுத்து இல்லை பேனல் போர்டு ஸ்டார்டரில் இருக்கக்கூடிய பொருட்களை பொறுத்து உங்களுக்கு எப்படி வேணுமாலும் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இது வந்து டூ பேஸ்னால் தான் பவர் போகும். த்ரீ பேஸ்ன்ற பட்சத்தில் இதுக்கான பவர் செகண்டரி கான்டாக்ட்டுக்கு, அதாவது கெப்பாசிட்டர் ஆன் பண்ணக்கூடிய கான்டாக்ட்டுக்கு போகாது.
இப்போ டூ பேஸ்ன்ற நேரத்தில் நமக்கு இந்த பின்னு வந்துட்டு மேலே க்ளோஸ் ஆகிறதுனால ஆறு பேஸும் ஒய் பேஸ்க்குமே பவர் கட் ஆஃப் ஆகிடும். இப்போ இதுக்கான பவர் பார்த்திங்கன்னா காமன் வழியாக போயிட்டு இதோட பிரேக் ஆகிடும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே இந்த அதாவது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எல் டூக்கான பேஸ் வந்துட்டு செகண்டரி கான்டாக்ட் கூட லிங்க் ஆகிடுது. அதாவது கெப்பாசிட்டருக்கு கொடுக்கக்கூடிய டெர்மினலுக்கு கனெக்ட் ஆகிடுது. அதே போல் எல் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சு கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த சுவிட்ச் வந்துட்டு எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகலாம். இது வந்துட்டு டாகிள் சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டூ பேஸ் த்ரீ பேஸ் மோடை சேஞ்ச் பண்ணக்கூடிய சுவிட்ச் இதுதான். இப்போ ஒரு ப்ரிவென்ட்ரு வந்துட்டு ஆர்ஒய்பி அப்படின்ற மூணு பேஸும் போனால் தான் ப்ரிவென்ட்ரு ஆன் ஆகும். ஒருவேளை ஒரு பேஸ், அதாவது ஆர் பேஸ் போகாமல் இருந்தாலோ ஒய் பேஸ் போகாமல் இருந்தாலோ இதில் எந்த பேஸாவது ஒரு பேஸ் போகாமல் இருக்குது அல்லது பேஸ் சீக்வன்ஸ் குறைவாக இருக்குது அப்படின்னா ப்ரிவென்ட்ரு வந்துட்டு உங்களுக்கு ஆன் ஆகாது. இப்போ வந்துட்டு எனக்கு மோட்ரு வந்துட்டு த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் ஓடணும், டூ ஃபேஸில் ஓடக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ப்ரிவென்டரில் ஆட்டோமேட்டிக் மேனுவல் அப்படின்ற ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒரு சில ப்ரிவென்டரில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இருக்காது அப்படின்ற பட்சத்தில் அவங்க மேனுவலாக எடுக்கும்போது டூ பேஸ் த்ரீ பேஸில் வந்துட்டு எடுத்து விட்ருப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு நான் ஆட்டோ போட்டாலும் மேனுவலாக எடுத்து விட்டாலும் எனக்கு த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் மோட்ரு ஓடணும், எனக்கு த்ரீ ஃபேஸில் இல்லாமல் டூ ஃபேஸ் வந்துட்டு எனக்கு தேவைப்படுற பட்சத்தில் தான் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி தேவை ஒரு சிலருக்கு இருக்கும். த்ரீ ஃபேஸாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த காமன் பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன் கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். டூ ஃபேஸாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த காமன் நார்மலி க்ளோஸ்டு கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். க்ளோஸ்டு கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்குன்னா இந்த பவர் எல் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடியது நார்மலி க்ளோஸ்டில் போயிட்டு தான் நிற்கும். இப்போ மோட்ரு எனக்கு த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் ஓடணும், டூ ஃபேஸில் ஓடக்கூடாது அப்படின்னா இந்த சுவிட்சை டாகுல் சுவிட்சை வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணும்போது இந்த நார்மலி க்ளோஸில் இருக்கக்கூடிய எல் ஒன் பவர், அதாவது ஆர் பவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பனுக்கு ஒரு எண்டுக்கு வரும். இந்த எண்டு பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட்ரு கூட ஆர் பேஸில் கனெக்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால ப்ரிவென்டரில் என்ன ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா மூணு பேஸுமே ஒன்று போகணும், இல்லைனா மூணு பேஸுமே போகக்கூடாது அப்படின்னா மட்டும்தான் ப்ரிவென்டருக்கான அவுட்புட்டு தரும். ஒரு பேஸ் போனால் கூட ப்ரிவென்டர் வந்துட்டு ஒர்க் ஆகாது, அதுக்கான அவுட்புட் கிடைக்காது. இப்போ நம்ம இந்த பேஸ், அதாவது டாகல் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது ஒரு பேஸ் மட்டும் ப்ரிவென்டருக்குள்ளே போகிறதுனால இப்போ த்ரீ ஃபேஸில் மோட்ரு ஓடும், டூ ஃபேஸ் நேரத்தில் மோட்ரு ஓடாது. இப்போ இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறதுனால த்ரீ ஃபேஸ் நேரத்தில் எப்படி மோட்ரு ஓடும் அப்படின்ற மாதிரி குழப்பம் உங்களுக்கு இருக்கும். அதாவது த்ரீ ஃபேஸ்ன்ற நேரத்தில் இந்த டுவெல் வோல்ட் பவர் ஆன் ஆகும்போது காமன் வந்துட்டு நேரடியாக போய்ட்டு இந்த நார்மலி ஓப்பன் கூட கனெக்ட் ஆகிடும். அப்படி கனெக்ட் ஆகிற பட்சத்தில் நார்மலாக அந்த சுவிட்ச் வழியே எப்படி பவர் ரொட்டேஷன் ஆகுதோ அதே போல் இதுவும் கூட ரொட்டேஷன் ஆகிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு த்ரீ ஃபேஸில் மட்டும் ஓடும், டூ ஃபேஸில் ஓடாது.
இந்த வீடியோ வந்துட்டு மினி ரிலேவுக்கான கனெக்ஷன் டயக்ராமை என்னால் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு மெத்தடு ஒன்று. இதையும் இரண்டாவது மெத்தடில் கனெக்ஷன் கொடுக்க முடியும். அதை எப்படின்றத அடுத்தது வரக்கூடிய வீடியோஸில் சொல்கிறேன். ஒருவேளை இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு சரியாக புரியாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீடியோ ஒரு முறை ரிவ்யூ பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பலரும் சொல்லாத பலவிதமான தகவல்கள் ரொம்பவே கிளியர் கட்டாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதே போல் ஃப்யூச்சர் அப்டேட்டில் பலதரப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.